பவர்ஃபுல்லான பல்ப் போட்டும் பாருங்கள், கடுமையான இருட்டாக கிடக்குதுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு இலங்கையில் கனமழை. இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது எங்கண்டு அனுராதபுரம் மாவட்டம். அனுராதபுரம் மாவட்டத்தில் கடுமையான மழை பெஞ்சு கொண்டிருக்கிறது. கனமழை காரணமாக கணக்க மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறது, நிறைய நாட்களாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இருட்டும் இருளும் எல்லாம் கும்பலாமல் கிடக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய என்ன சொல்கிறது, பல்புகள், வெளிச்சமான பல்புகள் போட்டும் அந்த பவரை எடுக்குது இல்லை. கடுமையான இருட்டாக காட்டுது. கடுமையான மழை அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மக்கள் கடுமையான இன்னல்களை. அனுராதபுரம் மாவட்டம் மட்டும் இல்லை, இலங்கையில் பல பாகங்கள்லையும் இதுதான் பிரச்சனை. இப்போ மழை, கனமழை காரணமாக நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லணும். மழை வந்து ஒரு பரக்கத்தான ஒரு விஷயம்தான். மழை தண்ணீர் கட்டாயம் தேவைப்பட்ட ஒன்று தான். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக வருகின்ற பொழுது மக்களையும் பாதிக்கப்படுகின்றது தான் சொல்ல வேண்டும். ஒரு கமன் வந்திருக்கிறது. யார்? நயம் ஓம் என்று சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னாக்கா, இப்போ இலங்கையில் பல பாகங்களையும் மழை பெய்து கொண்டிருக்கிற நினைக்கிறேன். இது வந்து அனுராதபுரம் மாவட்டம். அனுராதபுரம் மாவட்டத்தில் தான் இப்படி ஒரு மழை பெஞ்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விடாத மழையாக காணப்படுது. விடா மழையாக பெஞ்சு கொண்டிருக்குது. இந்த மழை பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அயன பயணங்கள், மக்களுடைய அவசர தேவைகளுக்கும் எங்கெங்கேயும் போகலாமல் கிடக்குது. உதாரணத்துக்கு ஒரு அவசரமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஸ்பத்திரி இப்போ வந்தால் கூட கடுமையான சிக்கலில் காணப்படுது. என்ன இப்போ என்னடாப்பா மழையை பற்றி குறைய சொல்லிட்டு இருக்கேன்னு யோசிப்பீங்க. மழையை பற்றி குறை சொல்ல இல்லை. மழை வந்து முக்கியமாக தேவைப்பட்ட ஒரு சாமான். மழை என்று சொல்கிறது, மழை இல்லாட்டி மனிதர்கள் வாழ்கிறதுக்கே கஷ்டமான ஒன்று தான். ஆனால் அது மழை வந்து அளவுக்கு அதிகமாக பெய்கின்ற பொழுது மக்களையும் பாதிக்கப்படுகிறது, மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி கனமழை பெஞ்சு கொண்டிருக்கிறது. அதில் கன மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டாங்கன்னு சொல்ல வேண்டும். அவசரத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு போவோ இல்லாட்டி ஒரு என்ன தேவைகளுக்கு வழியில் போகிறதுக்கோ இயலாத கட்டத்தில் காணப்படுது.
என்ன சொல்கிறது, அதனால் பாடசாலைகள் இப்போ நல்ல ஒரு விடுமுறையில், அதாவது இன்றைய சனி ஞாயிறு விடுமுறைன்றதுனால அதுவும் ஒரு மாதிரியாக கிடக்குது. இல்லாட்டி பாடசாலைகளுக்கு மாணவர்கள் அனுப்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமான நிலையில் தாய் தகப்பன் இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க. பல என்ன சொல்கிறது, பழைய பழைய கட்டிடங்களில் வாழ்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த குளிர்காலமாகவே காணப்படுது. மழை தொடர்ச்சியாக பேஞ்சு வாரத்தினால குளிர்களுக்கு என்ன சொல்கிறது, வீடுகள் அதெல்லாம் அப்படியே குளிர்ந்து போய் கிடக்கிறது, சுவர்கள் எல்லாம் அப்படியே ஊறி போய் கிடக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய நிறைய இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஆகவே இப்போ இலங்கையில் மட்டும் இல்லாமல் உலகளாவிய ரீதியில் மழையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வாராங்கன்றது உண்மையான விஷயம். மழை என்பது ஒரு முக்கியமான ஒன்று தான். மழை இல்லாட்டி மனிதர்களுக்கு கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். அதே மழையை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதிக அளவுக்கு அதிகமாக பெய்ய போகுள்ள மக்களையும் அது பாதிக்க வைக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்கிறது, இப்போ இன்னும் சொல்ல போனாக்கா இந்த மழையை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே போடுங்க. நிறைய மழை பெய்யறதுனால என்ன சொல்கிறது, ஒரு காலத்தில் மழை இல்லாமல் வறட்சியால் மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு இந்த தண்ணியை பார்க்குறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். எங்கே போய் பார்த்தாலும் எல்லா குளமும் வறண்டு அப்படியே வெடிப்பு வெடிப்பு உள் குளமெல்லாம் வெடிப்பு உளுந்து போயிருக்கும், ஒரு தண்ணி சொட்டு இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க. அப்படியா மக்கள் கஷ்டப்பட்டு வறட்சி நிவாரணங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு எல்லாம் கொடுக்கப்பட்டு ஒரு காலத்தில் மக்கள் எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்கள் மழை தண்ணி இல்லாமல் பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இவ்வளவு பரக்கத்தான முறையில் மழை பெஞ்சு கொண்டிருக்குதே, அதை பற்றி நீ குறை சொல்லி கொண்டிருக்கேடா புறம்போக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பேர் நினைக்கலாம். ஆனால் அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க. எது தேவையோ அது கட்டாயம் தேவைதான். அதே தேவை அளவுக்கு அதிகமானதுக்கு பின்னால் அது மக்களையும் பாதிக்க வைக்கின்றதான் உண்மையான விஷயம். ஆகவே நீங்கள் அனுராதபுர மாவட்டத்தில் இருந்தோ இல்லை எந்தெந்த எங்கேருந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்றதை அடிக்கடி கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் எழுதுங்க கீழே, அதையும் நான் இதை வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஒரு பிரதர் வந்து எழுதியிருக்காரு, நயீம்ன்ற ஒரு பிரதர் ஓம்னு சொல்லிட்டு எழுதி போயிருக்கிறாரு. ஓகே ஓகே, உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே இப்போ வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த மழையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மழை அளவுக்கு அதிகமான மழை பெய்வதனால மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு வராங்க. பல பாகங்களை இலங்கையில் பல பாகங்களிலையும் பாதிக்கப்பட்டு வராங்கன்றது உண்மையான விஷயம். இதில் இப்போ இந்தியாவிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க நீங்கள். நிச்சயமாக இந்தியாவில் உங்களோட பகுதியில் என்ன மாதிரி எங்கெங்கே மழை பெய்யுது, எங்கெங்கே வெள்ளங்கள் ஏற்பட்டிருக்கிற விஷயத்தை நீங்கள் இந்த நேரலையில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளலாம். நிறைய மக்களுக்கு அது ஒரு பிரயோசனமாக காணப்படும். எங்களுடைய அந்த நாட்டு நிலவரங்களையும் எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்தியாவிலிருந்து பார்க்குற மக்கள் தயவு செய்து உங்களோட பகுதியில் எங்கெங்கே மழை பெய்கிறது, எங்கெங்கே வெள்ளம்ன்ற விஷயத்தை நீங்கள் இந்த நேரலையில் குறிப்பிட வேண்டும் என்று சொல்லி மிக தாழ்மையோடு வேண்டுகொள்கிறேன்.
ஆகவே இலங்கையிலே பல பாகங்களையும் பேஞ்சு கொண்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுராதபுரம் மாவட்டம். இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் தான் இந்த மழையை நான் காட்டி கொண்டிருக்கிறேன். என்னடாப்பா ஒரே இருட்டாவே கிடக்குன்னு யோசிப்பீங்க. அதுக்கு எத்தனை பவர்ஃபுல் பல்பை போட்டாலும் தம்பி இப்படி தான் கிடக்குது, இருட்டாக தான் கிடக்குது. நானும் போட்டு அதை பல்பெல்லாம் போட்டு பார்த்தேன், இப்படி தான் காட்டுது. நான் என்ன செய்வேன்னு தெரியலை. அதான் நானும் இப்போ போட்டு பார்க்கேன். பார்க்கலாம் என்ன பார்க்கலாம். ஏன்னு சொன்னாக்கா நம்ம எத்தனை பவர்ஃபுல் பல்பை போட்டாலும் படைச்சவன் இருக்கான் இல்லையா, அவன் இருட்டாக்கணும்னு சொன்னாக்கா அதை இருட்டாக்கி போட்டுருவான், வெளிச்சமாக்கணும்னாக்கா அதை வெளிச்சமாக்கி போட்டுருவான். அது அவன கையில் உள்ள விஷயம். அதனால் இதுதான் இலங்கையோட ஒரு நிலவரம். இந்த ஒரு நேரலை எனத்துக்கு ஏற்படுத்தினு சொன்னாக்கா இந்த மலையை காட்டுவதற்காகவும் இந்த மலை சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுவதற்காகத்தான் இந்த ஒரு நேரலையை உங்களுடன் இணைஞ்சு கொண்டிருந்தேன். ஓகே, இந்த நேரலையை அப்படின்னு சொன்னாக்கா இப்போ நான் முடிக்க போகிறேன்னு சொன்னாக்கா இப்போ மலையை மட்டும் காட்டி கொண்டதில் வேலையில் தானே வெளியில் போய்த்து கொள்ள இயலாது. இல்லாட்டி நான் காட்டுவேன். வெளியில் போனாக்கா என்ன எல்லாம் நனைஞ்சு போயிடும் கேமராவிலேருந்து. அப்போ இனி ரோட்டால் பாருங்கள், மெயின் ரோட்டாக தான் விளங்குது. அது வாகனம் ஒன்று போகுது பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்தா போகுது பார்த்தீங்களா? இந்த மழையிலையும் ஒரு பான்கார பையன் பான் விற்று பேத்துட்ருக்காரு. என்னன்னு செய்ய, அவரோட பொழப்ப அவர் பார்க்கக்கூடாதா? அவரோட பொழப்பையும் அவர் பார்க்கணும் இல்லையா? இனி மழை இல்லை, பிசல் இல்லை, என்ன அடித்தாலும் தொழில் செய்தவங்க அதை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னு சொன்னாக்கா அவங்க அவங்களோட குடும்பம், அவங்க அவங்களோட குசினியில் வந்து நெருப்பு புகையணும். நெருப்பு புகையணும்னு சொன்னாக்கா இந்த மழை தண்ணி எதுவுமே பார்க்காம இறங்கி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. எல்லாருமே யார் யார்கிட்ட உதவி கேட்குறேன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடுமையான கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல பல செல்வந்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, தான் உண்மையான விஷயம். ஆனால் அந்த பல பல செல்வந்தர்கள் ஏழ்மைப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி நிவாரணங்கள் கொடுக்க முன் வர வேண்டும் கட்டாயமாக என்றுதான் நம்முடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. நிச்சயமாக எத்தனையோ ஏழை மக்கள் விடிஞ்சா இனத்தை அவிக்கிறது, இனத்தை திங்கிறது. 4 புள்ள இருக்குது, 5 புள்ள இருக்குது, நாளைக்கு நான் என் பிள்ளைக்கு எப்பட்றா ஒரு பால் சொட்டு கொடுப்பேன், எப்பட்றா ஒரு டீ சொட்டு கொடுப்பேன்னு சொல்லி மக்கள் ஏங்கி தவங்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியில் எத்தனையோ செல்வந்தர்கள் பணத்தை என்ன சொல்கிறது வீணான முறையில் செலவு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. வீணான முறையில் பணத்தை செலவு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. பல பல ரெஸ்டாரண்ட்களும் பல பல அவங்களோட நைட் சாப்பாடு ஒரு இடத்துல, பால் சாப்பாடு ஒரு இடத்துல, காலை சாப்பாடு ஒரு இடத்துல சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. பல கோடி ரூபாக்களை அக்கௌண்ட்டில் போட்டுக்கொண்டு அவர்கள் அந்த பணத்தை எப்படி என்ன செலவு எப்படி செலவு செய்யணுன்றே தெரியாமல் எத்தனையோ பணக்காரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எவ்வளவோ இந்த காலகட்டத்தில் எவ்வளவோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவோ மக்கள் தேங்கி கொண்டிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளேயே. எத்தனையோ மக்கள் கூலி வேலைக்கு கூட போய்த்துக்கலாம் முறையில் தன்னோட பிள்ளைகளை வளர்த்து கொள்ள முடியாத முறையில், தன்னோட பிள்ளைக்கு ஒரு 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 டீ வாங்கி கொடுக்க இயலாத முறையில், ஒரு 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 கிலோ கோதுமை வாங்கி ஒரு ரொட்டி சுட்டு கொடுக்க இயலாத முறையில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் உண்மையான ஒரு பணம் வசதி உள்ள ஆட்களாக இருந்தால், உங்களோட பணம் உண்மையிலேயே நீங்கள் ஹலாலான முறையில் சம்பாதிச்ச பணமாக இருந்தால், நீங்கள் இந்த மாதிரியான மக்களுக்கு உதவி செய்ய முன்வரணும். இந்த மழை காலத்தில், இந்த வெள்ள காலத்தில் நீங்கள் செய்யாத உதவி, உங்களோட அந்த பணம் நிச்சயமாக வேறு எந்த காலத்திலையும் இந்த மக்களுக்கு தேவையே இல்லாமல் தான் காணப்படும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் மக்களுக்காக செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி ஒரு செல்வந்தராக இந்த ஒரு காணொலியை, இந்த ஒரு நேரலையை பார்க்குறீங்கன்னு சொன்னாக்கா, தயவு செய்து இந்த நேரலையை பார்க்குறார்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு இந்த நேரலை போய் சேரணுன்றதுக்காக என்னுடைய இந்த பேச்சை பேசி கொண்டிருக்கிறேன். தயவு செய்து அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த நேரலையை நீங்கள் பகிருங்க. நீங்கள் எதில் வேணாலும் பகிருங்க. நிச்சயமாக இதில் பெரிய பெரிய செல்வந்தர்கள் இந்த காணொலியை, இந்த நேரலையை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி பேசி கொண்டிருக்கிறேன். பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இலங்கை மட்டும் இல்லாமல் ஏன் உலகளாவ ரீதியில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது உண்மையான விஷயம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான அழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதான விஷயம். இந்த உலகம் என்பது ஒரு சொற்பகால வாழ்க்கை. இது நாம் இந்த உலகத்தில் எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, ஒரு சின்ன ட்ரிப் கொண்டு வந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் எப்போ மரணிப்போம், எப்போ வாழ்வோன்றது தெரியாமல் இருக்கும். இந்த நிமிஷம் என்பதுமே பொய்யா இருக்குது. இந்த வாழ்கிற இந்த நிமிஷம் மட்டுமே உண்மையானதாக இருக்குது. அடுத்து வரப்போகிற அந்த நிமிஷம் கூட பொய்யான நிமிஷமாக காணப்படுது. மக்களே, உங்களுடைய பணங்களை வச்சு கொண்டு அக்கௌண்ட்டில் சேவிங் பண்ணிக்கொண்டு உங்களோட புள்ளர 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 காலத்துக்கு வைக்கணும்னு நினச்சி பல என்ன சொல்கிறது பணங்களை அப்படி சேகரித்து வைக்கிறீங்களே, அந்த பணம் உங்களோட புள்ளர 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 வந்து 50 வருஷம் 60 வருஷத்துக்கு பிறகு உங்களோட புள்ளர புள்ளர புள்ள தின்னதுக்கு பதிலாக இப்போ திண்டுக்க வழி இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் உயிர் இழந்து போகிறாங்க. ஒழுங்கான ஒரு சத்துணவு இல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் வீட்டுக்கு தவங்கி கொண்டிருக்கிறாங்க. அன்பார்ந்த சொந்தங்களே, அன்பார்ந்த செல்வந்தர்களே, உங்களுக்கு தான் இந்த நேரலை. தயவு செய்து உங்களோட பணங்களை வீணாக்காதீங்க. பல ரெஸ்டாரண்ட்களுக்கு போகிறீங்க, பல வகையான வீண் செலவுகளை செலவழிக்கிறீங்க, பல விதமான சாப்பாடுகளை சாப்பிட்றீங்க. ஆனால் அதில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வீசுகிற அந்த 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 அளவான சாப்பாடை கூட சாப்பிட்ற அளவுக்கு வசதி இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இன்றைக்கு இலங்கை நாட்டில் நான் குறிப்பாக சொல்ல விரும்பலை. ஏண்டா இந்தியா எல்லா நாடுகளையும் மிக்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்கிறதுக்கு முன் வரணும். தயவு செய்து நீங்கள் முன் வரணும். உங்களோட பணங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் இன்னும் சேவிங்களை வச்சுக்கொள்ளாதீங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் மேலதிகமான பணம், நான் சொல்கிறது உங்களோட அனைத்து பணங்களையும் மக்களுக்காக செலவு செய்யுங்கன்னு நான் சொல்ல வர இல்லை. நீங்கள் செய்கிற அந்த வீண் விரய செலவுகளில் இருந்து ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மக்களுக்காக ஒதுக்குங்க. எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ எத்தனையோ வயதுய்பவர்கள் இன்றைக்கு ஒரு ஒரு டீ குடிக்கக்கூட வழி இல்லாமல் வீட்டுக்கு குந்தி கொண்டு இருக்கிறாங்க. அன்பார்ந்த செல்வந்தர்களே, இன்னும் ஒரு கமெண்ட் கிடைக்கப்பட்டிருக்கிறது. லிங்கா லிங்கா கிரேட் ஒர்க்னு சொல்லியிருக்கிறாரு. Very good, thank you thank you thank you Linga bro. இப்படிதான் நான் சொல்கிறது, நான் உண்மையான ப்ரோ. நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக இந்த லைவை நீங்கள் பயிருங்க. எந்த உலகளாவ ரீதியில் எங்கெங்கே காசுக்காரன்லாம் இருக்கானோ அந்த காசுக்காரங்கள்லாம் பார்க்கணும் இந்த நேரலை என்றதான் நான் இந்த பேசி கொண்டிருக்கிறேன். இலங்கையில் மட்டும் இல்லை, இந்தியா, இலங்கை, பல பல நாடுகளும் இன்றைக்கு வெள்ளத்தால் மட்டும் இல்லாமல் பல பல ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பல செல்வந்த நாடுகள் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மளை மாதிரி வறுமைப்பட்ட நாடுகள் இருக்குது, இலங்கை இவ்வாறு ஒரு சில நாடுகள் இருக்குது. இந்த நாட்டில் வாழக்கூடிய எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ வயதுபர்கள் இன்றைக்கு நிறைய ஆரோக்கியம் இல்லாமல், சத்துணவு இல்லாமல் வீட்டுக்குள்ளே குந்தி கொண்டு இருக்கிறாங்க. தயவு செய்து அவர்களுக்கெல்லாம் ஒரு முன்வந்து ஏதாச்சும் ஒரு சத்து உணவுகளை வழங்குங்க. இதை நான் சொல்லக்கூடிய இருக்குது, இலங்கை ஜனாதிபதி, இலங்கை அரசாங்கத்திட்ட நான் கேட்க முடியாது தானே. பொதுவாக இப்போ இலங்கையில் இலங்கை ஜனாதிபதியிடம் கேட்க வேண்டிய விஷயம் தானே இது நிச்சயமாக. ஆனால் அதுக்கு முதல்ல நம்மளை போன்ற ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர்கள் தேவை எந்த ஒரு விஷயம் செய்ததுக்கும். அதனால் நல்ல உள்ளம் படைத்த செல்வந்தர்களே, உங்களுக்கு தான் இந்த நேரலை. நீங்கள் உங்களோட பணத்தை இன்னும் இன்னும் கொண்டு பேங்கில் சேவ் பண்ணாதீங்க, அதில் வர வட்டி எடுத்து தின்னாதீங்க. உண்மையிலேயே நீங்கள் அதில் வட்டி வரணுன்றதுக்காக பணத்தை போட்டு வைக்காதீங்க. அந்த வட்டியை நீங்கள் எப்போ வேண்டாலும் உழைச்சி கொள்வீங்க, எப்போ வேண்டாலும் தேடிக்கொள்வீங்க. ஆனால் ஒரு தின்ன வழியே இல்லாமல், குடிக்க வழியே இல்லாமல் போகிற அந்த உயிர்களை நீங்கள் ஒரு போதும் யாருக்கும் கொடுத்து கொள்ள மாட்டீங்க. நீங்கள் நினச்சா, நீங்கள் பெரிய பெரிய செல்வந்தர்கள், நீங்கள் மனசு வச்சா நிச்சயமாக எல்லா இந்த இலங்கை நாட்டில் பொறுத்த வரைக்கும் எத்தனையோ செல்வந்தர்கள் பணத்தை அப்படியே கொண்டு அக்கௌண்டில் மட்டும் சேவ் பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே குகை குகை வட்டியாக போத்தி வச்சிருக்காங்கன்னு கேள்விப்படுவோம். அந்த மாதிரியான ஆட்கள்லாம் நீங்கள் முன்வாங்க. நிச்சயமாக முன் வந்து எத்தனையோ ஏழை மக்கள் வாழ்கிறாங்க, எத்தனையோ ஏழை எத்தனை எத்தனை குழந்தைகள் இன்றைக்கு சத்துணவு இல்லாமல் உடல் ஆரோக்கியம் பெற்று உடல் ஆரோக்கியம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒழுங்கான ஒரு சத்துணவு இல்லை, ஒழுங்கான ஒரு எதுவுமே இல்லாத நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மழையால் பாருங்க, கூலி வேலை செய்யக்கூடிய ஒருத்தன நிலைமையை பாருங்க. அவன் தொடர்ச்சியாக கூலி வேலை செஞ்சால் தான் அவனுக்கு அவனோட வீட்டுல நெருப்பு புகையும். அவனால் எந்த ஒரு மழையில் இப்படி ஒரு வெள்ளத்தில் யாருக்காச்சும் வேலைக்கு போகணுமான்னு யோசிச்சு பாருங்க. வற்றங்கவே முடியாத நிலையில் இருக்கும். நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் மனசுன்னு ஒன்று இருக்குதா? செல்வந்தர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு மனசு ஒன்று இருக்குதா? நீங்கள்லாம் நிச்சயமாக திருந்த வேண்டும். உங்களுடைய பணங்களை நீங்கள் விண்வரையம் செய்யக்கூடாது. இதுவாறான மக்களை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முன்வர வேண்டும். இலங்கையில் எப்படியாச்சும் ஒரு செல்வந்தர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு தான் இந்த நேரலையை நான் இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இலங்கையில் பெரிய பெரிய செல்வந்தர்களை கண்ணுக்கு படும் வரைக்கும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை நான் தாரேன். நிச்சயமாக என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் தாரேன். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்தை தாங்க. நிச்சயமாக இந்த நேரலையை பார்க்குற நீங்கள் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். பெரிய பெரிய செல்வந்தர்கள் இதுக்கு செல்லும் வரைக்கும் இந்த வீடியோ இந்த நேரலை போகிறதுக்கு உதவிடுங்க. நிறைய நிறைய கஷ்டமான மக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எல்லாரும் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். நிச்சயமாக வழியில் பெய்த்து கொள்ளாத நிலையில் இருக்கிறோம். அந்நாளைக்கு விடிஞ்சா இனத்தை சாப்பிட்றதுன்று யோசிச்சுட்டு இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகள் வந்து அப்பா டீ குடிக்கணும், டீ குடிச்சுன்றைக்கு 10 நாள் 15 நாள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ சிறுவர்கள மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு என்ன சொல்கிறது, உண்மையை சொன்னாக்கா ஒரு இறைச்சி மீன் சாப்பிட்டு எத்தனையோ மாதக்கணக்கான பிள்ளைகள் எங்களோட சமூகத்துக்குள்ளே இருக்கிறாங்க. நிச்சயமாக இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது என்ன செய்கிறண்டே விளங்காத ஒரு சூழ்நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களால் முடியும் செல்வந்தர்களே, நீங்கள் வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிற அந்த பணம் போதும். இந்த மாதிரியான ஒரு சில கண்ணீர்களை துடைப்பதுக்கு அந்த பணம் போதும். நீங்கள் என்ன சொல்கிறது, ஆடம்பரமாக வாழணும், ஆடம்பரமாக வாழணுன்றதுக்காக எத்தனையோ ஒரு நாளைக்கு ஆன்லைனில் எத்தனையோ சாப்பாடு, விதவிதமான சாப்பாடுகளை வர வச்சு சாப்பிட்றீங்க. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களோட நிலையில், இந்த சிறுவர்களோட நிலையில், இந்த பெரியவர்களோட நிலையில் உங்களோட குடும்பத்தில் யாராச்சும் இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பார்த்துட்ருப்பீங்களா? நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்யறதுக்கு முன்வாங்க. உங்களோட பணங்களை நீங்கள் இன்னும் இன்னும் பேங்கில் கொண்டு சேவ் பண்ணாதீங்க. நிச்சயமாக உங்களோட பணத்தை நீங்கள் செலவு பண்ணி பாருங்கள். நீங்கள் செலவிச்ச பணத்தை விட மேலதிகமான பணம் உங்களோட கைக்கு வரும் என்பதிலையும் சந்தேகம் கிடையாது. அதுதான் இறைவனின் ஒரு மேஜிக் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளவு தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த அளவுக்கு அதை விட அதிகம் இன்னொரு மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்கு கூடுதலாக தான் உங்களோட கைக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே இந்த ஒரு நேரலையை நான் இப்போ முடிக்க போகிறேன். யாராச்சும் இந்த நேரலைக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னாக்கா, ஒரு நல்ல பெரிய செல்வந்தர் வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா, என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் அந்த நேரலையில் சொல்ல விரும்புகிறேன். நிச்சயமாக 072 070 54 54 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட ஏரியாவில் நிறைய நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய சிறுவர்கள் சத்துணவு இல்லாமல் இருக்கிறாங்க. நிறைய வயதுபர்கள் ஒரு டீ கூட குடிக்க வழி இல்லாமல் இருக்கிறாங்க. மழை வெள்ளம் காரணத்தினால வெளியில் போய்த்து கொள்ள முடிய முறையில் எத்தனையோ கூலி வேலை செய்யக்கூடிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களோட குடும்பங்கள்லாம் இன்றைக்கு நெருப்பூதிய 2-3 நாளுக்கு மேலேயா இருக்குது. ஆகவே இவர்களெல்லாம் வாழ வைக்கணும், இவர்களெல்லாம் என்ன செய்யணும்னு தெரியாமல் எல்லாருமே ஒரு குந்தி கொண்டு இருக்கிறோம். நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் முடிஞ்ச இதுகள் இருந்தாக்கா நிறைய பேர் முன்னுக்கு வாங்க, நிறைய செல்வந்தர்கள் முன்னுக்கு வாங்க. அதுக்காக நீங்கள்லாம் பணம் சம்பாதிக்கக்கூடாது, பணம் பேங்கில் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணக்கூடாது நான் சொல்ல வர இல்லை. நீங்கள் மேலதிகமாக எத்தனையோ செல்வந்தர்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், மேலதிகமாக செலவு பண்ணுறீங்க, அளவுக்கு அதிகமான பணங்களை செலவு பண்ணுறீங்க, ஆடம்பரமான செலவுகளை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. இப்படி அந்த பணங்களில் கொஞ்சம் ஒரு பகுதியை ஒதுக்குங்க ஏழை மக்களுக்காக தான் நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, அப்படின்னு சொன்னாக்கா இந்த நேரலையை நான் இப்போ முடிக்க போகிறேன். நான் ஏற்கனவே வழங்கியிருந்த யாராச்சும் உங்களை ஒரு பெரிய செல்வந்தர்கள் இருந்தேன்னு சொன்னாக்கா நீங்கள் அந்த நான் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருப்பவும் அந்த தொலைபேசி இலக்கத்தை சொல்கிறேன், 0720705454. நன்றி, நன்றி, நன்றி.